மறைந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவனர் மற்றும் நடிகருமான கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் தேமுதிக நிர்வாகிகள் மற்றும் கேப்டன் ரசிகர்கள் தமிழகம் முழுவதும் கொண்டாடி வருகின்றனர். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைந்தும் மறையாமலும் தனது கோடான கோடி தொண்டர்கள் மற்றும் ரசிகர்கள் இதயங்களில் வாழ்ந்து வரக்கூடிய சூழலில் இன்று அவரது பிறந்தநாளை கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். இதில் ஒரு பகுதியாக சென்னை பூந்தமல்லியில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பில் ஏழை எளிய பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் நலத்திட்டங்கள் வழங்கும் விழா திருவள்ளூர் மாவட்ட மாணவரணி செயலாளர் தொழிலதிபர் திரு பூவை இ மனோஜ் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் திருத்தணி தென்றல் டி கிருஷ்ணமூர்த்தி கலந்து கொண்டு ஏழை எளிய பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட கழக நிர்வாகிகள், நகர கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழக நிர்வாகிகள், சார்பணி நிர்வாகிகள் என ஏராளமான தொண்டர்கள் மற்றும் ரசிகர்கள் கலந்து கொண்டனர். உங்கள் பகுதியில் உடனுக்குடன் முக்கிய செய்திகள் உங்கள் விரல் நுனியில் காண எங்கள் Tamilan news twenty four சேனலை காண தவறாதீர்கள். உங்கள் பூந்தமல்லி செய்தியாளர் வினோத்குமார்.
ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க? ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க? வாழாமல் சென்றது ஏன்?